மணிரத்னம் இயக்கிய இதுவரை 2025 வரை 29 திரைப்படங்கள்.
மணிரத்னம் இயக்கிய 29 திரைப்படங்கள். முதல் படத்திலிருந்து கடைசி படம் வரை. முதல் படம் பல்லவி அனுபல்லவி கன்னடம்.
முதல் திரைப்படம் கன்னடத்தில் பல்லவி அனு பல்லவி. இரண்டாவது திரைப்படம் மலையாளத்தில் உணரு என்ற திரைப்படம்.
இரண்டாவது திரைப்படம் மலையாளத்தில் எடுத்தார். படத்தின் பெயர் உணரு.
மூன்றாவது திரைப்படம் தமிழில் முதல் முறையாக பகலிரவு என்ற திரைப்படம்.
மூன்றாவது திரைப்படம் முதல் படம் தமிழ் படம் பகல் நிலவு.
அடுத்த படம் இதய கோயில்.
நான்காவது படம் இதய கோவில்.
அதற்கு அடுத்தபடியாக மௌன ராகம்.
ஐந்தாவது படம் மௌன ராகம். அடுத்த படம் உலகநாயகன் கமலஹாசன் வைத்து நாயகன் திரைப்படம்.
கமலக வைத்து நாயகன். ஏழாவது திரைப்படம் அக்னி நட்சத்திரம்.
பிரபு கார்த்திக் வைத்து அக்னி நட்சத்திரம் என்ற திரைப்படம்.
எட்டாவது திரைப்படம் கீதாஞ்சலி தெலுங்கு திரைப்படம்.
அதற்கு அடுத்தபடியாக தெலுங்கில் நாகார்ஜுன வைத்து கீதாஞ்சலி என்ற படத்தில் எடுத்தார். தமிழில் அதுக்கப்புறம் அஞ்சலி.
ஒன்பதாவது படம் அஞ்சலி. 10வது திரைப்படம் தளபதி.
ரஜினி மம்முட்டி வைத்து தளபதி படம்.
11 ரோஜா.
அரவிந்த் சாமி நடித்த ரோஜா.
12வது திரைப்படம் திருடா திருடா.
பிரசாந்த் ஆனந்த் நடித்த திருடா திருடா.
13வது திரைப்படம் பம்பாய்.
பம்பாய். மோகன்லால் வைத்து இருவர்
14வதாக இருவர் திரைப்படம். 15வது தில்சே இந்தி திரைப்படம்.
அதுக்கப்புறம் இந்தி திரைப்படம் முதல் முறையாக தில்சே ஷாருக் கான் வைத்து எடுக்கப்பட்டது.
16வது அலைபாயுதே தமிழ் படம்.
மாதவன் முதல் முறையாக அறிமுகம் அலைபாயுதே.
17வது கன்னத்தில் முத்தமிட்டால்.
கன்னத்தில் முத்தமிட்டால்.
18வது ஆயுத எழுத்து.
ஆயுத எழுத்து.
19வது திரைப்படம் யுவா இந்தி திரைப்படம்.
மறுபடியும் இந்தி திரைப்படம் யுவா.
20வது திரைப்படம் குரு இந்தி திரைப்படம்.
அடுத்த படமும் இந்தி திரைப்படம் குரு. அதனைத் தொடர்ந்து மீண்டும் இந்தி திரைப்படம் ராணா.
21வது திரைப்படம் ராவன் இந்தி திரைப்படம். 22வது திரைப்படம் தமிழில் ராவணன்.
ராவன்.
23வது திரைப்படம் கடல்.
அதுக்கு அடுத்தபடியாக கடல். கார்த்திக் மகன் ராதா மகள்.
24வது திரைப்படம் ஓ காதல் கண்மணி.
ஓ காதல் கண்மணி. அடுத்து காற்று வெளியிடை.
25வது திரைப்படம் காற்று வெளியிடை.
26வது திரைப்படம் செக்க சிவந்த வானம். 27வது திரைப்படம் பொன்னியின் செல்வன் பாகம் 1.
பொன்னியின் செல்வன் பாகம் 1. பொன்னியின் செல்வன் பாகம் 2.
28வது திரைப்படம் பொன்னியின் செல்வன் பாகம் 2. 29வது திரைப்படம் தக் லைஃப்.
தக் லைஃப் கமலஹாசன் சிலம்பரசன்.
2025 வரை இதுதான் கடைசி திரைப்படம் மணிரத்னம் இயக்கி.
இவருடைய சிறப்பு இதுவரை யாரிடமும் உதவி இயக்குநராக பணிபுரியவில்லை.
இதுவரை தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி என்று 5 மொழிகளில் இயக்கி உலகளவில் முதலிடத்தில் இருக்கும்
நேரடியாகவே இயக்குநராக களம் இறங்கி வெற்றி கண்ட மாபெரும் இந்திய சினிமாவின் நம்பர் 1 இயக்குனர்.
இயக்குனர் திரு மணிரத்னம் அவர்கள். மணிரத்னம் சிறப்பு இதுவரை யாரிடமும் உதவியாளராக இருந்ததில்லை, நேரடியாக இயக்குனராகி விட்டார்.
இவர் இயக்கிய 29 படங்களில் பல படங்கள் வெற்றி படங்கள்.